இந்தியாவில் ஜிஎஸ்டி தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுகிறது? ஜிஎஸ்டியும் டாக்டர்ஸ் டேவும் சேம் டே தான், ஜூலை ஒன்று. இந்த ஜிஎஸ்டி எப்போ இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க? ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒன்று ஏழு டூ தௌசண்ட் செவன்டீன், அதாவது ஒன்று ஏழு ஒன்று ஏழு, சரிங்களா? ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. ஓகே, அடுத்து இந்த கொஸ்டின் நம்பர் செவன்டீன், சமீபத்தில் வெளியிடப்பட்ட சிகார் தவானினுடைய சுயசரிதையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிகர் தவான் சிகர் தவான் இந்திய கிரிக்கெட் வீரர். ஸோ அவருடைய சுயசரிதையினுடைய தலைப்பு the one cricket my life and more அப்படிங்கிறது தான் அவருடைய சுயசரிதையினுடைய தலைப்பு, the one cricket my life and more. சரிங்களா? அடுத்த கேள்வி எண் பதினெட்டு, சர்வதேச கூட்டுறவு தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சர்வதேச கூட்டுறவு தினம், அதாவது international day of cooperatives two thousand twenty five வந்து ஒவ்வொரு வருடமும் ஜூலை முதல் சனிக்கிழமை அனுசரிக்கப்படும். அந்த மாதிரி ஜூலை ஐந்தாம் தேதி தான் சர்வதேச கூட்டுறவு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி எண் பத்தொன்பது பாருங்க. ஸோ உலக சர்வதேச நீதி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சர்வதேச நீதி தினம், அதாவது international world international justice day அப்படிங்கிறது எப்போ அனுசரிக்கிறோம்? இந்த டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை பதினேழு. ஜூலை பதினேழு வந்து சர்வதேச நீதி, உலக சர்வதேச நீதி தினம். சரிங்களா? சர்வதேச குற்றவியல் நீதி தினம் அல்லது சர்வதேச நீதி தினம், தமிழ் எப்படி வேணாலும் சொல்லலாம். World day of international justice, அது day of international criminal justice அல்லது இன்டர்நேஷனல் ஜஸ்டிஸ் டே, இப்படி எது வேணாலும் சொல்லலாம். ஜூலை பதினேழு. சரிங்களா? ஸோ ஒரு முக்கியமான நாள். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உருவாக்கிய ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட தேதி. சரியா? அதனால தான் இந்த டேட்டை வந்து இது பண்றாங்க. ஓகே, அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் உலக சதுரங்க தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுகிறது? இந்த உலக சர்வதேச சதுரங்க தினம், செஸ் டே அப்படின்னு சொல்றோம். பன்னாட்டு சதுரங்க கூட்டமைப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. World chess federation, world chess federation அப்படின்ட்டு இருக்கு, ஃபிடே. சரியா? ஸோ இந்த பிரெஞ்சு மொழியில ஃபிடே அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த நிறுவனம். சரிங்களா? ஸோ இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிரான்ஸ் பாரிஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே நாள், அதாவது ஜூலை இருபது, சரிங்களா, ஜூலை இருபதுல அமைக்கப்பட்டது. ஸோ அந்த நாளை நினைவு கூறக்கூடிய வகையில அந்த நாளை நினைவு கூறக்கூடிய வகையில ஒவ்வொரு வருடமும் இந்த ஜூலை இருபது அப்படிங்கிறது உலக சதுரங்க தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? உலக சதுரங்க தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே,